எல்லாருக்கும் சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. தலைவலிக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் படுத்து தூங்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. சரியா? இன்னைக்கு என்ன சமையல்? வெறும் சாம்பார். தலையில எண்ணெய் வச்சிருக்கேன், அதனால உங்களுக்கு பார்க்க அப்படி இருக்கும். 4-5 நாளாவே எண்ணெய் வைக்கல, அதனால தலையெல்லாம் ஒரே ட்ரையாக அரிக்குது. பாப்பா உன் பேர் போடுடி தமிழ்ல, எனக்கு மறந்து மறந்து போகுது. பிரியங்கா ஹாய்டி, பிரியங்கா ஹாய் ஹாய் ஹாய். செல்ல அக்கா என்ன சமையல்? மோனிகா இன்னைக்கு வெறும் சாம்பாரும் வெறும் ஒரே ஒரு கீரை பொரியல் மட்டும்தான். சரியா? காய் காம்பினேஷனே இல்லாமல் இருக்குது, அதனால் எல்லாத்தையும் சாம்பாரை போடுறேன். இல்லைன்னா அதை ரெண்டையும் போட்டு பொரியல் ஏதாவது வைப்போம். இருங்க, சமைக்கும் போது தான் ஏதாவது தெரியும். எதுக்கு பாண்டிமுனி பற்றி பேசின லைவ் பண்ணியிருக்க? நான் எங்கடா பண்ணினேன்? ஓடிக்கிட்டு தான்டா இருக்குது, கடை தெரியாதுங்களே, ஓடிக்கிட்டு தானே இருக்குது. என்னடா இது தப்பா சொன்னேன்? கனவுல வந்தாருன்னு சொன்னது ஒரு குத்தமா? அடாடாடாடாடாடாடா. இந்த நேற்று கடன் வச்சுருக்கேன் அவருக்கு. அது வந்து கணவர் வந்து கேட்குறாரு, எனக்கு நேற்று கடன் வச்சா செய்யின்னு சொல்லி. இதெல்லாம் பேசுறது குத்தம்னா போக வேண்டியதான்டா உலகத்தில். போங்கடா உங்க கூட்டாண்டியை கொண்டுக்கிட்டாங்கிட்டு. அவருக்கு என்னடா முதல்ல நேற்று கடன் கடா வெட்டி சோறு போடுறதுனடா. நான் இப்போ ரொம்ப வருஷமாக அவருக்கு வந்து கோயம்புத்தூர் ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது கூட நான் வெளியே வந்துட்டா உனக்கு கடா வெட்டி சோறு போடுறேன் ஐயா அப்படின்னு வேண்டினேன். செய்யலாம் மறந்துட்டேன். கடவுளை வந்தார், எனக்கு கடா வெட்டி எனக்கு சோறு போடுன்னாரு. இதை சொன்னால் உடனே குத்தமாயிருவேன். உடனே உடனே கம்ப்ளைண்டா குடு. சும்மா உட்காந்துக்கிட்டு அப்பா பார்த்தாலும் பூச்சாண்டியை வெட்டிட்டேன். வேற வேலை வெட்டினா இல்லை. இல்லை இப்போதான் ப்ரைவேட் பண்ணி இருக்கு. ஆமாம், அவங்க ஹுக்க வச்சு அக்கா போகிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, ப்ரைவேட் பண்ணி இருக்குன்னு. காணாத வாழ்வு நீ தந்த வேலை சொல்கின்ற எண்ணங்கள் நீ சொல்லத்தான். சாம்பார் வச்சு நல்லா சாப்பிடணும் டானிக்கு. பூரணி ஆயிடி அக்கா என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? நான் உன் தங்கை சித்துமா. இன்னும் இல்லை, வரேன். கெடா வெட்டேன் வாங்கடி, நம்ம எல்லாரும் சேர்ந்து பாண்டியா ஒரு கடாயை வெட்டி சூப்பராக சமைச்சு. ஏன் நாங்கள் செய்ய மாட்டோம்? 10 பேர் ஆளுக்கு 2000 போட்டால் 10 2 20,000 ரூபா ஆச்சு. சூப்பராக சோறாக்கி சூப்பராக குழம்பு வச்சு ஜம்முன்னு போட்டுட்டு போவோம். ஊர் ஊராக சுற்றுறதுக்கு பாண்டி கோயிலுக்கு வந்தாலும் அழகாக சூப்பராக நாங்கள் கொண்டாடுவோம். போய் வேலை வெட்டி இருந்தால் பாருங்கடா, போங்கடா. அக்கா என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? அக்கா நீங்கள் பேசுகிறது காமெடியாக இருக்குது. என் வாழ்க்கையே இங்கே சிரிப்பாக சிரிக்குது, உங்களுக்கு பார்த்தா காமெடியாக இருக்குதாக்கா. சூயா சிக்கா பாய், சுமிக்கு புத்தி சொல்ல நேரம் இல்லையா? சுமி லைவை பார்க்க சொல்ல வேண்டியது தானே, அதை நீங்கள் தான் போய் சொல்லணும்.
புரியுதா? ஏன் என்னோட லைவ்ல ஃபுல்லாகவே அவர் நைட்டில் உட்காந்துருப்பார், உங்களுக்கு நல்லா தெரியும். காலைல நாங்கள் வீடியோ எடுக்கிறது நாங்கள் ரெண்டு பேரும் தான் எடுக்கிறோம், அதுவும் தெரியும். ஆனால் அந்த அம்மா என்ன பேசுது, எப்படி கேவலமாக கீழ்த்தரமாக பேசுதுன்னு பார்க்கல. நேற்று போட்ட லைவை பார்க்கல. துறை யாராவது இருந்தால் அனுப்பி விடுங்க, சரியா? துறைக்கி ஓரம் வஞ்சமா பேசி பேசி பழகிட்டார். ஒரு பக்கட்டா ஒத்து ஊதுறதுல பெரிய மண்ணே. பிள்ளைகளை எடுத்து கேவலம் கேவலமாக பேசுறது ஏன் நான் நினச்சா பேச முடியாத? நீ இந்த மூணு பிள்ளைய எவனுக்கு பெத்த நான் கேட்கவா ஒரு நிமிஷத்தில்? ஆ, பிள்ளைகள் நான் என்ன மைத்துக்கு இழுக்கிறேன் நான் கேட்குறேன். நான் கேட்டால் அப்புறம் நாரி போயிடுவேன். சரி சரி, நான் பொறுமையாக போனாலும் நீ ரொம்ப வாயை பிடுங்குற, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இது நல்லதுக்கு இல்லை. நீ பேசினா பேசி தொலை கருமம். சாக்கடை தெரிஞ்சு அந்த சாக்கடையில் போய் போய் நம்ம கல்லை விட்டு வீசக்கூடாது, சரியா? விட்டு நம்ம வாடு நம்ம வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். அந்த வீட்டை இருந்தால் எடுத்து அனுப்புங்க அவருக்கு. உங்கள் அண்ணன் இருக்காருல, உங்கள் அண்ணங்கிறவர் நல்லவர், அவருக்கு அனுப்புங்க. சுமி லைவ் பார்த்தாதான் சிக்கா கூட உண்மை தெரியும். பார்த்தா தானே, பார்க்காம இருந்தா என்ன தெரியும்? சாம்பார் வைப்போம்யா, சரியா? 2 நாள் என்ன பண்ணிட்டேன், இந்த பைப்பு தண்ணியை ஊற்றிட்டேன். நானும் என்னடா இப்போ பருப்பு வேகவே மாட்டேங்குதே, முழுசு முழுசாக கிடக்கான்னு எனக்கு ஒரு டவுட்டு. அதனால இன்னைக்கு என்ன பண்ண போறேன், நல்ல தண்ணியை ஊற்றி வேக வைப்போம், சரியா? ஹாய் அக்கா, பவி ஓடியாடி ஓடியாடி ஓடியாடி. நல்ல தண்ணியை போட்டு ஊற வேக வச்சுட்டு எப்படி வேகணும். அன்னைக்கு ஒரு நாள் எதுலையோ வச்சேன், நல்லா சூப்பராக மலர்ந்து இருந்துச்சு. பூண்டு வர வச்சணுமோ? இருங்க வரேன், இருங்க வரேன். கீரை அரிஞ்சு வச்சுட்டேன் காலையிலேயே, வெறும் மண். இன்னைக்கு சாம்பார் வந்து தண்ணி மாதிரி தான் வைக்க போகிறேன். நீங்கள் கெடா வெட்டணும்னு வேண்டுனா உங்களுக்கு காசுல தான் வெட்டணும், எல்லாரும் குரூப் போடக்கூடாது. அட விடுங்கடா, அந்த பிள்ளைகளும் சரி நேற்று கடனை வச்சு வரட்டும், இதில் என்ன இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் சேர்ந்து வெட்டினாலும் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் அவரை ஏரியா வரேன், நீங்கள் அவரை பிளாக்மெயில் பண்ணிட்டு தான் அவர் எங்கள் எங்கே கூப்பிடுறீங்கன்னு சொல்கிறாரு. ஏன் சிஸ்டர் இப்படி இப்படி பண்ணுறாரு? இந்த விஷயத்தை உண்மை சொல்ல மாட்டாரா? சரி, உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் தெளிவாக இப்போ சொல்லணும். அவர் வந்து பால் குடிக்கிற பப்பா கிடையாது. இப்போ தான் குழந்தை வந்து தத்தா புத்தான்னு நடந்தி அப்படியே முட்டாய் வந்து யாருக்கு வந்து இந்த குழந்தைங்க என்ன பண்ணுங்கன்னா அந்த முட்டாய் பிஸ்கெட்டு சாக்லேட் இவங்கெல்லாம் கொடுக்குறவங்க பின்னாடி போயிடும். சரியா, இங்கே வா உனக்கு சாக்லேட் தரேன் அப்படின்னா போய் அவங்க மடியில் உட்காந்துக்கும். குழந்தைங்களுக்கு அது ஒரு பழக்கம். அந்த மாதிரி இவ்வளோ மெச்சூராகி பேரம்பேத்தி எடுத்த ஒருத்தரை நான் பிளாக்மெயில் பண்ணி நீ இல்லைனா நான் தூக்கு மாட்டி செத்துருவேன், மருந்தை குடிச்சு செத்துருவேன், எனக்கு வாழ்க்கை இல்லையா, புள்ள இல்லையா, உனக்காக நான் செத்தா ஏன் பிள்ளைய யார் பார்க்கறது? வாழக்கூடிய பிள்ளைய போய் உனக்கு வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. நீ இன்னும் என்ன எத்தனை நாளைக்கோ என்னமோ தெரியலை. நான் ஏன் இப்படி பேசுறேன்னு நீங்கள் யாரும் நினைக்காதீங்க, பேசித்தான் ஆகணும். ஆகும்னா பிளாக்மெயில் பிளாக்மெயில் பிளாக்மெயிலுங்கிறியே. சரி சரி, நான் பிளாக்மெயிலே பண்ணுறேனே வச்சுக்கோங்களேன், இருக்கட்டும். நம்ம பெரியக்கா 2 வாட்டி தூக்கி ஒன்று உள்ளே உட்கார வச்சுச்சுல்ல. எத்தனை வாட்டி? 2 வாட்டி உள்ளே உட்கார வச்சுச்சுல. மூணாவது வாட்டி நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து அந்த அக்காவை என்ன பண்ணீங்க? அவங்க மகளை பேச, பெரிய அக்காவை பேச, அவளை இன்ன வார்த்தைன்னு இல்லை, அந்த அக்கா பேச நீ பேச மாற்றி மாற்றி பேசுறீங்க. அப்போ 2 வாட்டி தூக்கி உள்ள பெரிய அக்கா வச்சதுனால பயந்துக்கிட்டு அந்த அக்காவை பேசாம விட்டீங்களா குடும்பத்தோட? நீயும் உன் பொண்டாட்டியும் பேசிக்கிட்டு தானே இருக்கீங்க. எத்தனை வார்த்தை அவ கேட்குறா, நீ கூட அளவா பேசுற. சரி பொம்பளை அப்படின்னு மரியாதை கொடுத்து அவ எத்தனை தேனா கேட்டிருப்பா, எத்தனை இது கேட்டிருப்பா. அப்போ பயந்துக்கிட்டு தான் வந்து நீ பேசாமல் இருக்கிற. ஐயோ இன்னொரு வாட்டி பெரிய அக்காவை பேசினா நம்ம ஜெயிலுக்கு போயிடுவோம், நம்மளை ஜெயிலுக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு பயந்துக்கிட்டு தான் அப்படியே அமைதியாக இருக்கியா? யாருக்கிட்ட பூச்சாண்டி சொல்லு. என்னை வந்து பிளாக்மெயில் பண்ணுறா பிளாக்மெயில் பண்ணுறா, என்ன பிளாக்மெயிலு சொல்லுங்க, என்ன பிளாக்மெயிலு? சரி இந்த ஆள் தான் நான் செத்து போனால் ஏன் ரெண்டு பிள்ளைய யார் பார்க்குறது? ஆள் வேணாமா? ஏற்கனவே தகப்பனா அப்படி போயிட்டியான், தாயும் போயிட்டேனா என் பிள்ளைகளுக்கு யார் வழிகாட்டுறது? அக்கா அந்த அவுத்து காட்டுன சுமி பற்றி பேசாத அக்கா, ஜாலியாக பேசு. அந்த ஈத்தரை நாதாரி சாக்கடையை நம்ம பேசவே வேண்டாம் நானும் சொல்கிறேன். நீங்கள் கமாண்டு போடாமல் விட்டீங்கன்னா நான் வாட்டுக்கு என் வேலையை பற்றி நான் வாட்டுக்கு பேசுவேன். மாமா தொழில் எவ்வளவு லாபம் கிடைக்குது? கிடைக்கிற லாபத்தில் உனக்கும் கொஞ்சம் கொடுக்க சொல்கிறேன், வா கிளம்பி வா. சரியா? நீங்கள் எல்லாம் விளக்கெண்ணெய் ஊற்றுவீங்க, நான் கடலெண்ணெயே ஊற்றுவேன். சரிங்களா? எந்த நாதாரியுமே பேசாதீங்கன்ட்டேன் நான். அவ உத்தமையா இருக்கிறா, ஊர் மேலே போறா, நமக்கு தேவையில்லை. புருஷனை என்ன சொன்னா, என் பொண்டாட்டி எப்படி போனா நான் வச்சுக்குவேன், அப்போ நமக்கு எதுக்கு சொல்லு? நமக்கு தேவையா இது? சாக்கடை எப்படி பேசிக்கிட்டு கருமம். நம்மாட்டு நம்ம வேலையை பார்த்து போயிட்டே இருப்போம். இருங்க வரேன், போடுறதை மறந்துடுவேன். எங்க சீரகத்தை காணோம்? மாமா வீட்டு என்கிட்ட வந்து தான் வந்துரு பார்த்துக்கிறேன். அக்கா என்ன மாமா உன்னவே இப்படி பேசுறாரு? வேற எவ்வளோ பேசினா பெரிய அக்காவை பேச சொல்லு, பெரிய அக்காவை பேச சொல்லு. தூக்கி கொண்டே உள்ள வச்சு திருப்பி லாடத்தை கட்டும். பெரிய பக்காவை பேசுறதுக்கு தைரியம் இல்லாம தானே இழிச்சா சிரிக்கி நானும் ஏமாந்தா சிரிக்கி நானும் சொல்லி குடும்பத்தோட கும்மி அடிக்கிறாங்க. பேச சொல்லு.
பெரிய அக்கால வந்து வாடி அவளே இவளே அப்புரி இப்புரி காட்டி கொடுத்தவளே கூட்டி கொடுத்தவளே அப்படி போனவளே இப்படி போன ரெண்டேரம் உட்காந்து பேச சொல்லு. தூக்கி சொறி விட்டு உள்ள வச்சுட்டு போய்கிட்டே இருக்கேன். அது பாட்டுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. புரியுதா? பேச மாட்டாங்க. அக்கா நீங்க ஏன் ஏரியா வரேன். அக்கா நீங்க ஏன் திலீப்பா கோகுல்காக அந்த குடியை விடக்கூடாது? யாருக்காகவும் வேண்டாம், தம்பிகளுக்காக அந்த பழக்கத்தை விடுங்க. முயற்சி பண்றியா? முயற்சி பண்றேன், முடியலையே. நீங்க நல்லதுக்கு தான் சொல்றீங்கடி, எனக்கும் புரியுதுடி, புரியுது. அதெல்லாம் ஒரு சில விஷயங்கள்ல இது பண்ணதுயா. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி தெரியுமா? அந்த பழமொழி எனக்கு தான் பொருந்தும். நானும் ஏதாவது பண்ணிடுவோம், கோயில் ஓரத்தில் போய் கயிறை கட்டிடுவோம், மாத்திடுவோம் பார்க்குறேன், முடியலையேடி. ஒரு கட்டு கீரை ஒரு ஆளுக்கு பத்தாதா? அந்த வெறும் மண் வெளியே கொண்டு போய் தான் வச்சு கழுவணும். இப்போ என்னன்னா சாம்பாருக்கு முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் இருக்குது. இந்த அவரைக்காயும் பீன்ஸையும் போட்டு நான் என்ன பொரியல் வைப்பேன்? இது என்ன காம்பினேஷன் காய்? போ, சரி ஏதாவது ஒன்று வைப்போம். அக்கா உங்கள் தங்கச்சி இப்போ சுமி லைவ் போட்டு சொல்லுது. அப்படியா? அப்படியே கட் பண்ணி அப்படியே அனுப்புங்க. அந்த நல்ல குடி நாணயஸ்தனுக்கு அனுப்புங்க, சரியா? நேற்று டீ ஷர்ட்டு மாற்றும் போது தெரிந்தது சூர்யா. நீ அந்த வீடியோ பார்த்தியா? யாராவது டவுன்லோட் பண்ணி பெரியம்மா கிட்ட அனுப்ப போகிறாங்க. இனி லைவு உடை மாற்ற வேணாம். பிச்சுமணி, கடவுள் சத்தியமாக எனக்கு தெரியாதா? நான் எவ்வளோ நாளுமே தெளிவாக இருப்பேன், உங்களுக்கு தெரியும்ல. எவ்வளோ போதையாக இருக்கட்டும், கண்ணு கொள்ளாத போதையில் கூட இல்லை. நான் இந்த கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவசரத்தில் வந்து இது பண்ணியிருப்பேன். அப்படியே டவுன்லோட் போட்டால் கூட அதென்ன என்ன பெரிய இதுவாக தெரியுது? ஒன்றும் இல்லை, லேசாக இப்போ தான் கேட்டேன் மஞ்சள் பிள்ளைகிட்ட, என்னடி என்னடி அப்படின்னு. இல்லைக்கா லைட்டாக அந்த சைடில் அந்த ப்ராவோட கலர் அதெல்லாம் தெரிஞ்சிச்சுக்கா, ரொம்ப தெரியல, ஒரு சுண்டி விட்ட செகண்டுன்னு தான் எனக்கும் தெரியல. நான் அழிச்சிட்டேன் அந்த வீடியோவையே. வேணுக்குன்னு காட்டுவாங்களா யாராவது? நான் என்ன பேச இப்போ போஸ்ட் கொடுக்குறதுக்கு நான் என்ன என் நண்பனுக்கு அனுப்ப போகிறேன்? இல்லை ஏதாவது போட்டா கடைக்கு விளம்பரத்தை கொடுக்க போகிறேன்? அதெல்லாம் தெரியாமல் நடந்ததெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி போட்டால் பெரியக்கா போட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் நல்லா போஸாக கொடுக்குறேன்னு சொல்லுவேன் நான். புரியுதா? இல்லைன்னு சொன்னால் தானே வம்புக்கு வரும். போஸ் நல்லா சூப்பராக கொடுக்குறாக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் வாட்டுக்கு போயிட்டு இருப்பேன். சுமி உங்களை ரொம்ப கேவலமாக பேசுதா? அவளுக்கு நேரம் சரியில்லை, கண்டம் சரியில்லை, கண்டம் கண்டமாக ஆக போகிறா, வேற ஒன்றுமே இல்லை. புரியுதா? நீ பேசிக்கிட்டே இரு, உன் வாயில ரத்தம் கக்கியே சாவ போகிற. நீ பேசு, நீ பேசிக்கிட்டே இரு. உன்னை பற்றி நான் பேச தயாராக இல்லை. என்ன முத்தி போய் கிடக்கு இந்த பீன்ஸு.
டென்ஷனாக வருது. அக்கா ஒன்று சொல்கிறேன், நாங்கள் உங்கள்கிட்ட பட்டன் போடுறோம், சுமி பாதின்னு சொல்கிறாரு. இதில் அப்போது அவங்க கரெக்டாக பேசினா நாங்கள் எதுக்கு சொல்ல போகிறோம்? குரூப்பில் தங்கச்சி எல்லாம் இருக்கிறது அதுக்காகத்தான், சும்மா ஒன்றும் இல்லை. என்னைக்குமே தைரியமாக கெத்தாக இருங்கடி. என் தங்கச்சி எப்போவுமே கெத்தாக இருக்கணும், வெத்தா இருக்கக்கூடாது. புரியுதா? யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படக்கூடாது, துணிஞ்சு நிற்கணும். எப்படி என்னையெல்லாம் என்ன பூச்சாண்டி காட்டுறாங்கிற, அடாடாடாடாடா, நான் ஏதோ பாண்டியாவை தப்பாக பேசி விட்டானா, அதை பண்ணி விட்டோம்னா ஒன்றும் தப்பாக பேசுகிறேன். நீ போய் கொண்டே கொடுக்குறதுனா குடு போ. என் கனவுல வந்தார். அப்புறம் இப்போ சாமியெல்லாம் வந்து ஆடுறாங்களே, அப்புறம் என்ன சும்மா வந்து ஆடுறாங்களா சொல்லுங்க பாப்போம். அவர் வந்து இறங்காம தான் ஆடுறாங்களா? எனக்கே வரும், நானே போய் குறு குறு குறுக்குன்னு அவரை பார்க்க மாட்டேன். அப்போ சாமி ஆடுறதுங்கிறதுக்கு அதுக்கு என்ன பண்ணலாம்? சும்மா பூச்சாண்டி காட்டுங்க, அதுக்காக சும்மா பூச்சாண்டி காட்டிக்கிட்டே இருக்காதீங்க. சொல்லு பாப்பா. நான் எதுக்கு எடுத்தாலும் அவரை தான் கூப்பிடுறேன். ஐயா நீ இருந்தா கேளு, நீ இருந்தா கேளு, நீ இருந்தா கேளு அப்படின்னு. இப்போ இந்த பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு சீக்கிரமே வாய ஏதாவது வரும். என்னை பேசிக்கிட்டே இருந்தால் அதே பாண்டி ஐயா தான் பார்த்துக்கட்டும்னு விட்டேன்ல நான். நீ என்னை போனவ போனவன்னு சொல்லிக்கிட்டே இரு, நீ தான் அசிங்கப்பட்டு நாரி போய் நசத்து நிற்க போற. நீ நடுத்தருவில் கத்தில நறுக்கிறதெல்லாம் நமக்கு வேலைக்கு ஆகாதியா. உட்காந்தமா மனமான அருவமனை நறுக்கணுமா போகணும். அக்கா சிக்காவுக்கு சுமி வீடியோ கட் பண்ணி அனுப்பினேன், அதுக்கு உங்கள் வேலை மட்டும் பாருங்கன்னு சொன்னார். அப்படியா? அப்புறம் எதுக்கு நான் மட்டும் நேற்று ப்ரா லேசாக தெரிஞ்ச ப்ரா தெரிஞ்சிருச்சு, ப்ரா தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்சா பாரு, இல்லைன்னா அமுக்கிட்டு போ. என்ன பெரிய என்ன அப்படியே வந்து நான் போஸ்ட் கொடுத்தேன். அவசரத்தில் துணி மாற்றும் போது நிலம் இல்லாதப்ப லேசாக தெரிஞ்சிருக்கு. அதை இருந்தா பிச்சு பண்ணி வந்தால் ஜென்யூனாக சொல்லிட்டான், இனிமேல் இப்படி பண்ணாத சூர்யா, மாற்றாத, அதை யாராவது டவுன்லோட் போடுறான்னு. அவன் ஒரு ஜென்யூனான பையன், எவ்வளோ டீசெண்டாக சொல்லிட்டேன். நான் எந்த காலமும் அப்படி பண்ண மாட்டேன், எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ நாள் அவள் கரெக்டாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. விதவிதமாக போஸ் கொடுத்தவங்களே பேசாமல் பொத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன போஸாக கொடுத்தோம் சொல்லு? என் வாயை வேற புடுங்காதீங்களா. இது எப்படி நீங்கள் நறுக்கிறீங்க கத்தியில்? வரமாட்டேங்குது எனக்கு. மண்ரொட்டி வாடி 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 வாடி. பாவம் குரூப்பில் இல்லாமல் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்கடி, கவலைப்படாதீங்கடி, விடுங்கடி. அக்கா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணேன், பயமாக இருக்கா? 2 நாளாக கோபம் கோபம் கோபமாக பேசுகிறா, இப்படி பேசாதாக்கா கஷ்டமாக இருக்குது. சரண்யாமா இல்லடி இல்லடி, கோபமாலாம் அடி இல்லடி. சரியா? இதில் வச்சு எப்படி நறுக்கிறது? இந்த அடுப்புல எல்லாம் வச்சு நறுக்குவாங்களே. உட்காந்துமா மல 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 நறுக்கணும்.
பார்ப்போம். இதை அப்படியே ஒன்று ரெண்டா போட்டு இருங்க இருங்க வரேன். ஒரே நிமிஷம் வரேன் இருங்க. சும்மா பெருசாக போட்டு பண்ண பல்லு இல்லாத குழந்தையா திங்க போகுது, நான் தானே திங்க போகிறேன். அக்கா போதையில் தெளிவாக இருக்கேன்னு நீங்கள் சொல்லுவீங்க, எதிரில் இருப்பவர்களுக்கு தான் தெரியும். குடிச்சிட்டு நிதானம் இழந்து விடுவாங்க. தயவு செய்து குடியை கம்மி பண்ணுங்க, இல்லை மொத்தமாக விடுங்க. சரிடி சரிடி சரி. Hi Surya Purusan, hi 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 hi. நல்லா இருக்கேன்டி நல்லா இருக்கேன்டி. யாம் இருக்க பயமேன் சூர்யா சிஸ்டர், இன்னைக்கு என்ன சாப்பாடு? இன்னைக்கு வந்து சாம்பார், சாம்பார் கீரை பொரியல், அவரைக்காய் பீன்ஸும் போட்டு ஒரு பொரியல். எதையோ ஒன்று வைப்போம் விடுங்க. என்ன காய்கறி தானே எல்லாம் தின்னா என்ன பட்டுக்க போத. இன்பம் நீ என் தெய்வ பந்தத்திலே. இருங்க வரேன். ஒரு நாலஞ்சு அவரைக்காய் தான் இருக்கு. இன்னும் வெங்காயம் வேற வெட்டணுமா? இருங்க வரேன். இப்படி வச்சா ரொம்ப மாதிரி இருக்கும். இந்த லைட்டு வெளிச்சம். தலையெல்லாம் என்ன வச்சு.